ஏம்மா பவித்ரா உனக்கு என்ன பிரச்சனை, மண்டையில எது கோளாரா அப்படின்னு கேட்கிற மாதிரிதான் இருக்கு பவித்ரா ஜனனி பண்ற விஷயங்கள் மக்களே. சோ இப்போ ப்ரோமோ 2 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ப்ரோமோ 2 பத்தின டீட்டெயிலா வந்து நம்ம பார்க்கலாம். சோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க, ஓகேவா? சோ ப்ரோமோ 2ல வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்னைக்கான இது வந்து முடிஞ்சு போச்சு. எபிசோடு வந்து நமக்கு தெரிஞ்சு போச்சு. எபிசோடு முக்கால் மணி நேரம் எபிசோட்ல 30 நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா நாமினேஷன் ப்ராசஸ் வச்சு ஓட்டிலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நாமினேஷன் ப்ராசஸ் இது வரைக்கும் ஓப்பன் நாமினேஷன் ஒன்று வந்து பார்த்திருப்போம். இப்படி ஐ டு ஐ நாமினேஷன் பார்த்திருக்கோமா? இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா ஐ டு ஐ நாமினேஷன் வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நேருக்கு நேர் சொல்றான், எதை சொன்னாலும் என் கண்ணை பார்த்து சொல்றான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தர்சிகா வந்து சொல்றாங்க, தர்சிகா ஜாக்லினை பத்தி சொல்லியிருக்காங்க. ஜாக்லின் 2 வாரம் தான், ஜாக்லின் முன்னாடி இருந்தா ஜாக்லினை இப்ப என்னால பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல. அதுக்காக ஜாக்லின் வந்து சொல்றாங்க, இவளையே 2 வாரம் தான் நான் பார்த்தா இவன் என்ன காணும் தேடிட்டு இருக்கா, நானே அவளை காணும் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்த்து தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து சொல்றாங்க. சோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா வந்து பவித்ரா ஜனனி, ஐயோ எங்க பவித்ரா ஜனனி ஏதோ சொல்லிவிட்டு போல இருக்கியா சௌந்தர்யா. உடனே வந்து பாத்தீங்கன்னா சௌந்தர்யாக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, வச்சு அடிச்சுருவாங்க. நாமினேஷன் எல்லாம் பார்த்தா வச்சு எடுத்து விட்டுருந்தா சொல்லணும். சோ அது மாதிரி ஏதோ நறுக்குன்னு வச்சு குத்தி விட்டாங்க போல இருக்கு பவித்ரா ஜனனிய. சோ அங்கிருந்து வந்து நீ ஒண்ணு சொல்றல்ல, அது நீ ஒண்ணு சொல்றல்ல, அது அந்த ரீசன் என்னால ஏத்துக்க முடியாது. நீ என்னை எவை கூட பண்ண அந்த ரீசன் என்னால ஏத்துக்க முடியாது. நீ என்ன நாமினேட் கூட பண்ண அந்த ரீசன் என்னால ஏத்துக்க முடியாது. என்ன என்ன வேணா பண்ணுங்களேன், நீங்க சொல்ற காரணம் இருக்குல்ல அதை என்னால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி இதையே ஒரு டூலா வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கு இந்த பவித்ரா ஜனனி அப்படிங்கிறதா. சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன். எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், இப்போ வந்து தர்சிகாட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்கீல, போன வாரம் ஃபுல்லா கண்டென்ட்டுக்காக நீ என்ன பண்ண, தர்சிகா போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருந்தே ஆனந்தியோட சேர்ந்துட்டு அவங்களுக்கு 4 பேர் சப்போர்ட் பண்றாங்கன்னு என்ன வேணா பேசலாமான்னா உங்களுக்கு ஆனந்தி சப்போர்ட் பண்ணோன்னே நீங்க என்ன பண்ணீங்க மகளே? திருப்பியும் சொல்றேன், நான் தர்சிகாவுக்கு சப்போர்ட் பண்ணல, நான் பவித்ரா ஜனனியை கேள்வி கேட்கிறேன், அவ்வளவுதான். அதுக்காக தர்சிகா யோக்கியம்லாம் நான் சொல்ல, பவித்ரா ஜனனியை கேள்வி கேட்கிறேன். இது என்ன மாதிரி மனநிலையில நாங்க பாக்குறது நான் எனக்கு ஒரு கேள்வி. சோ அந்த ப்ரோமோ பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன? பவித்ரா ஜனனி இந்த ஸ்டாண்ட்ல இருக்காங்க இல்லையா, நீ என்ன வேணா பண்ணு, எனக்கு வந்து அந்த காரணம் நான் ஏத்துக்கல அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் இருக்காங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி மறக்காம கமெண்ட்ல போட்டு நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.